Hello friends, welcome to my channel Bit Babe episode eight. Episode எயிட்டோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஜெஃப் பையன் அப்படியே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்க, ஏன் உன் மூஞ்சி இப்படி இருக்குது, எதுக்காக நீங்கள் வர சொன்னேன்னு சொல்லி சார்லி அவன்கிட்ட வரான். உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், அதுக்காக தான் வர சொன்னேன்னு சொல்ல, சரி சொல்லு என்ன அப்படின்னு அவன் கேட்குறான். அது நான் இன்னைக்கு அங்கே பேபை டச் பண்ணேன். டச் பண்ண உடனே எனக்கு ஒரு ஃப்யூச்சர் அப்படியே அவனோட ஃப்யூச்சர் வந்து எனக்கு அப்படியே கண்ணு முன்னாடி வந்தது. அது என்னன்னா ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது. அது எக்ஸ் ஹண்ட்ரடோட கார் தான். அந்த கார்லேருந்து ஒருத்தன் அப்படியே பிளட்டோட படுத்திருக்க மாதிரி தோணுச்சு. எனக்கு அதை பார்த்ததுலேருந்து ரொம்ப பயமாக இருக்குது. எனக்கு வந்த ஃப்யூச்சரில் இது வரைக்கும் எதுவுமே தப்பானதில்லைன்னு உனக்கே தெரியும். ஸோ இதுவும் பொய் ஆகாது, கண்டிப்பாக இது நடக்கும். எனக்கு அதை பார்த்ததுலேருந்து ரொம்ப டேஞ்சராக ஃபீல் ஆகுது. எனக்கு என்னமோ நம்ம ரிஸ்க் எடுக்கிறோன்னு தோணுது. பேசாமல் இதை இதோட நிறுத்திக்கலாம். அவன் கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டான், ஏதாவது பண்ணுவான். நீ அவன் கூட இருக்கிறனால, நீ பேப் கூட இருக்கனால உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்து ஒரு வேளை அந்த கார்லேருந்து விழுந்தது நீயாக இருந்தால் என்ன பண்ண முடியும்? வேணாம், நம்ம வேறு வழியில் ஏதாவது ட்ரை பண்ணலாம். இதை இதோட நிறுத்திக்கோ, நீ அவன்கிட்டேருந்து வெளியே வந்துரு அப்படின்னு சொல்ல, இன்னொரு தடவை அவன்கிட்டேருந்து என்னை வெளியே வந்துருன்னு சொல்லாத. ரிஸ்க்குன்னு தெரிஞ்சாலும் ரிஸ்க் எடுக்க நான் ரெடியாக இருக்கேன், பேபை விட்டு நான் வரமாட்டேன்னு சொல்லி சார்லி சொல்லிட்டான். அதை கேட்கும்போது அப்படியே ஜெஃப் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே அப்படியே உட்காந்துருக்கான். சேம் டைம் அடுத்து நம்ம வே செல்லக்குட்டியை தான் காட்டுறாங்க. செல்லக்குட்டி தனியாக உட்காந்து அப்படியே ட்ரிங்க் பண்ணிகிட்டு இருக்க அந்த டைமுன்னு பார்த்து பீட்டு கரெக்டாக அவன் பக்கத்தில் வரான். வந்தவுடனே அவனும் விஸ்கி ஆர்டர் பண்ணிவிட்டு, நீ தனியாக ஏதோ திங்க் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்ல, ஓ மிஸ்டர் பீட் நீங்களா? ஓ எனக்கு தெரியுமா, என்ன உனக்கு தெரியாதுன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, அது எப்படி தெரியாமல் இருக்கும், எக்ஸன்டர் டீமோட ஸ்பான்சர் நீங்கள், உங்கள் ஃபோட்டோ மட்டும்தான் அங்கே இல்லை, ஏன் உங்களை எனக்கு தெரியாதான்னு சொல்ல, ம் என்னை நீ பீட்னு மட்டும் சொன்னால் போதும் அப்படின்னு பீட் சொல்கிறான். ஓ அப்படியா, இன்னொரு கிளாஸ் விஸ்கி கொடுங்க என்னோட ட்ரீட்டுன்னு சொல்லி வேக்கு அவன் ஆர்டர் பண்ண வேவும் அதை வாங்கி குடிச்சிட்டான். அதுக்கப்புறம் வே மறுபடியும் ஒரு ரெண்டு ட்ரிங்க் ஆர்டர் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு, நான் யார்கிட்டயும் சும்மா எதுவும் வாங்க மாட்டேன்னு சொல்கிறான். நான் இப்படி பேசுகிறத பார்த்தா உனக்கு உன் கூட ஃப்ளாட் பண்ணுற மாதிரி இருக்கான்னு பீட் கேட்க, அப்படிலாம் இல்லை, சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருக்க, நான் உன்னை பார்த்தேன், நீ தனியாக உட்காந்துருந்த, உனக்கு ஒரு ஹலோ சொல்லிட்டு போயிடலான்னு தான் நான் வந்தேன், பார்த்தா நீ ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது, எனக்கு என்னமோ உன் மனசில் இருக்கிறத யார்கிட்டயாவது சொன்னால் சரியாக இருக்கும்னு தோணுது, ஸோ என்கிட்ட சொல்கிறதா இருந்தால் சொல்லுங்கிற மாதிரி பீட் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க, வேவும் ஒரு செகண்ட் அப்படியே பீட்டை பார்க்குறான். அடுத்த சீனில் பார்த்தா வே ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணி அப்படியே மட்டையாயிட்டான். அவனை பீட் ஒரு வழியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர, என்னை எதுக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த, எனக்கு இன்னும் ட்ரிங்க்ஸ் வேணும்னு சொல்லி வே அப்படியே புலம்பிக்கிட்டே அப்படியே வந்துட்டே இருக்கான். இவனும் ஒரு வழியாக அப்படியே அவனை தூக்கிட்டு வர அவனுக்கு சுத்தமாக கான்சியஸே இல்லை. என்னை எதுக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க, என்னை விடு, எனக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் வேணும்னு சொல்லி அவன் பாட்டுக்கு புலம்பிக்கிட்டே இருக்க, பேப் நீ எங்கே போன பேப், எங்கே போன பேப்னு பேபை வேற இடையில இடையில கூப்பிட்டுட்டே இருக்கான். அப்படியே அவனுக்கு லைட்டாக குளிரும் போல இருக்குது. உடனே பீட் அவன் மேலே போட்டிருந்த கோட் எடுத்து அப்படியே அவனுக்கு போட்டு விட்டுட்டு ஷூவெல்லாம் கழட்டிட்டு அப்படியே அவனை பக்கத்தில் உட்காந்து பார்க்குறான். அவன் அப்படியே அவனை விடுற மாதிரி தெரியல. பீட்டோட கையை வே அப்படியே இருக்க பிடிச்சிக்க, உன் பீட்டும் சரி ஓகேன்னு சொல்லி அப்படியே வே பக்கத்துலேயே லைட்டாக படுத்துக்கிறான். அப்புறம் கொஞ்ச நேரம் அவன் நல்லா தூங்கினதுக்கப்புறம் கையை எடுத்துகிட்டு அங்கே கீழே பார்த்தா ஏதோ ட்ரக்ஸ் மாதிரி ஒரு டப்பா இருக்குது. அதை எடுத்து டேபிள் மேலே வச்சுட்டு பார்த்துட்டே அப்படியே அந்த பக்கமாக பீட் போயிடறான். அடுத்தது மார்னிங் தான் காட்டுறாங்க. வே மேலே மேலே எந்திரிக்கிறான். எந்திரிச்ச உடனே அவனுக்கு அப்படியே லைட்டாக அப்போ தான் தெரியுது போல். டேபிளில் பார்த்தா ஒரு கிளாஸில் தண்ணியும் கூட ஒரு ஸ்டிக்கி நோட்டும் இருக்குது. உனக்கு ட்ரிங்கிங் பட்டி வேணும்னா எப்போ வேணாலும் என்னை நீ கூப்பிடலான்னு அதில் எழுதியிருக்கு. அதுக்கப்புறம் அவன் கையில் இருந்த கோட்டை வேற ஒரு செகண்ட் அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அடுத்து அந்த சீன் அங்கே கட் பண்ண நம்ம கிம்மு பையனை காட்டுறாங்க. கிம்மு பையன் காரில் உட்காந்துட்டு அந்த பேபோட கார் ஆக்சிடென்ட் ஆச்சுல, யார் அதை பண்ணாங்கன்னு அந்த வீடியோவை திரும்ப திரும்ப பார்த்துட்ருக்கா. கரெக்டாக வின்னர் வரான். இன்னும் இந்த இன்வெஸ்டிகேஷனை நீ முடிக்க மாட்டியா, சும்மா திரும்ப திரும்ப இதையே பார்த்துட்ருக்க, நம்ம தான் வின் பண்ணிட்டோம்ல, அது மட்டும்தான் முக்கியம், இது யார் பண்ணால் என்ன, தேவையில்லாமல் நீ எதுக்கு இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்ருக்கன்னு சொல்லி வின்னர் கிம்மு கிட்ட பேச கிம்முக்கு டென்ஷன் ஆகிடுது. இதை பேசுகிறத பார்த்தாவே தெரியுது, நீ தானே இதை பண்ண, நான் இதை பண்ணலை, நான் இதை பண்ண கிடையாது, ஆனால் இது யார் பண்ணாங்களோ எனக்கு நல்லது, என்னை பொறுத்த வரைக்கும் பேபை இந்த ஃபீல்ட்லேருந்து தூக்கணும், அது மட்டும்தான் எனக்கு முக்கியம். ஒரு வழியாக அது நடந்துருச்சு, நம்மளோட ரெட் ரேசிங் டீம் வின் பண்ணிடுச்சு, அதுவே எனக்கு போதும், இது மட்டும்தான் எனக்கு வேணும். இப்படியே நீ இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருந்த டோனிக்கிட்டே இதை பற்றி நான் பேச வேண்டியது இருக்கும் பார்த்துக்கோன்னு சொல்லி வின்னர் கத்திட்டு அப்படியே அந்த பக்கம் போக அடுத்த சீனில் பார்த்தா நம்ம கிம்மு பையன் டோனியை பார்க்கறக்காக அவன் வீட்டுக்கு போகிறான். என்னை பார்க்கறக்காக வந்திருக்க என்னன்னு டோனி கேட்க அந்த வீடியோவை வந்து அப்படியே டோனி கிட்ட காட்டுறான். டோனி கிட்ட காட்டுறதுன்னா கென்டா வந்து யார்கிட்டயோ பணம் கொடுத்துட்ருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதை பார்த்தோன்னே செம்ம டென்ஷன் ஆகிடுது டோனிக்கு. பாத்தியா கென்டா, உன்னை கேர்ஃபுல்லாக இருன்னு சொன்னால் நீ பாட்டுக்கு அசால்ட்டாக பண்ணிட்ட, இப்போ மாட்டிக்கிட்ட பார்த்தியா, அடுத்த டைம் பார்த்து நடந்துக்கோன்னு சொல்ல, ஆமாம் நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கேன்னு சொல்ல, இவங்கெல்லாம் பேசுகிறத வச்சே கிம்முக்கு புரிஞ்சுது. அப்போ இதை நீங்கள் தான் பண்ணீங்கன்னு ஒத்துக்கிறீங்க அப்படித்தானேன்னு சொல்லி டோனி கிட்ட சண்டை போடுற மாதிரி கிம் கிம் கேட்க, அதுக்கு டோனி ஆமாம் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன் இப்படி பண்ணேனா, அதனால தான் ரெட் ரேசிங் டீம் வின் பண்ணுச்சு, நீ வின் பண்ண, என்னது நான் வின் பண்ணனா, இந்த மாதிரி ஒரு வெற்றி எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்ல, என்னது உனக்கு தேவையே இல்லையா, ஆமாம் இந்த மாதிரி வெற்றியெல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டாம், நீங்கள் பண்ணதில் மட்டும் பேபிக்கு ஏதாவது ஐ செத்து போயிருந்தா என்ன பண்ணியிருக்க முடியும், என்னது சாகிறதா, அவனெல்லாம் அவ்வளோ சீக்கிரமாக நான் சாக விட மாட்டேன், அவன் எனக்கு ரொம்ப முக்கியம் தெரியுமான்னு சொல்ல, அப்போ எதுக்கு தேவையில்லாமல் என்ன அங்கேருந்து வர வச்சு இவ்வளோ பணம் செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதான் சொல்லிட்டேன்ல பேபுக்கு காம்படிேட் கொடுக்க என்னால் முடியும், அவனை வின் பண்ணுவேன்னு சொல்ல, அதெல்லாம் இந்த ஜென்மத்தில் நடக்காது, நீ இன்னொரு டைம் செத்து பிறந்து வந்தால் கூட அவனை பீட் பண்ண உன்னால் முடியாது, அவன்கிட்ட இருக்க டேலண்ட்டில் பாதி கூட உன்கிட்ட இல்லை தெரியுமான்னு சொல்லி வேணும்னே கிம்மை அப்படியே இறக்கி இறக்கி பேச கிம்முக்கு இன்னும் கோவம் அதிகமாயிடுச்சு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஆர்கியூ பண்ண, இதுக்கப்புறமும் நீ இன்வெஸ்டிகேஷன் அது இதுன்னு ஆரம்பித்த, இப்போவே நம்ம கான்ட்ராக்டை முடிச்சுக்கலாம், நீ கிளம்பு அப்படின்னு கிம்மை பார்த்து டோனி சொல்ல, டென்ஷனில் அப்படியே கிம்மு பையன் அந்த பக்கம் அவன் போனதுக்கப்புறம் கடுப்பாக கென்டா கிட்டே பேசிட்டே டோனி நிற்க, அடுத்த சீனில் பார்த்தா கிம்மு பையன் ஒரு பாரில் உட்காந்துருக்க அவனை பார்க்கறக்காக பேப் அங்கே வரான். ம் எதுக்கு என்ன வர சொன்ன? ம் பரவாயில்ல, நான் சொன்னோன்னே வந்துட்டேன், இந்த வீடியோவை பாரு, அந்த ஆக்சிடென்ட்டுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியும்னு சொல்ல, அதை பார்த்துட்டு எதுக்கு இப்படி தேவையே இல்லாமல் என்னோடய லைஃப்பில் நீ தலையிடுற, இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்ல, என்ன தேவையில்லை, உனக்கும் டோனிக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை பற்றி எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லி இவன் கொஞ்சம் முன்னாடி டோனி வீட்டுக்கு போய் அங்கேருந்த ஃபோட்டோஸ் ஒன்று ஒன்றையும் பார்த்து அதில் பேப் கூட இவன் இருந்த ஃபோட்டோ, டோனி இருந்த ஃபோட்டோஸு அதெல்லாமே பார்க்குறான். அதுக்கப்புறம் இன்டர்நெட்டில் போய் எதேதோ சர்ச் பண்ணி எடுக்க, நீ ரொம்ப எக்ஸ்ட்ரா டேலண்ட்னு தெரியும், என்னை பொறுத்த வரைக்கும் டோனிக்கு நீ ரொம்ப முக்கியம், ஸோ கண்டிப்பாக டோனி உன்னை சாக விட மாட்டான், அது மட்டும் இல்லை எனக்கு தெரிஞ்ச இன்னொரு எக்ஸ்ட்ரா நியூஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பின்னாடி பாருன்னு கையை காட்ட சார்லி பையன் டோனி கூட உட்காந்துருக்கான். அதை பார்த்து பேபுக்கு டென்ஷன் ஆகிடுது. அப்படியே எந்திரிக்க ஒரு நிமிஷம் அமைதியாருன்னு கிம் அவனை உட்கார வைக்க அடுத்து ஏதோ ஒரு ஆள் வரான். அவன் பேர் ஸ்வாட். மிஸ்டர் ஸ்வாட் பாருங்க, இவன் தான் சார்லி, என்னோட அடாப்டட் சன்னு சொல்ல இன்னும் பேபுக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுது. அதுக்குள்ளே அவங்க ஏதோ பிஸ்னஸ் டீலிங் பேச சார்லி எந்திரிச்சு அப்படியே அந்த பக்கம் போகிறான். சார்லி போகிறத பார்த்துட்டு பேப் அவனை ஃபாலோ பண்ணிட்டு போக கிம் வேணான்னு சொல்லி கூட கேட்கல. அவன் போய் ஏன் சார்லி என்னை ஏமாத்துறேன்னு சொல்லி கேட்க, பேப் இங்கே எப்படி வந்தீங்க, எதுக்கு இங்கே வந்தீங்கன்னு சொல்லி கேட்க, என்னது ஏன் என்னை சும்மா சும்மா பொய் சொல்லி ஏமாத்திட்டே இருக்க, என்கிட்ட பொய்யே சொல்லலை பொய்யே சொல்லலைன்னு சொல்லி எதையும் என்கிட்ட பொய் சொல்லிகிட்டே இருக்க, நான் யாரையுமே நம்பக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வே உன்னை பற்றி என்கிட்ட நிறைய சொன்னான், நான் நம்பலை, உன்னை பற்றி அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், எல்லாத்தையுமே நீ ஏமாற்றிட்ட, இனிமேல் நான் யாரையுமே நம்ப மாட்டேன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு அப்படியே பேப் பையன் அந்த பக்கம் போயிடுறான். இங்கே என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் சார்லி நிற்க இவங்க ரெண்டு பேரோட ஆர்கியூமெண்ட்டை பார்த்துட்டே டோனி அப்படியே மறைஞ்சு நிற்கிறான். இந்த சீனில் நம்ம வே பையனை தான் காட்டுறாங்க. வே பையன் அப்படியே அழகாக ப்ரஷ் பண்ண, எனக்கு என்னமோ அந்த ப்ரஷ் பண்ணுற ஸ்லோ மோஷனில் காட்டுறதை பார்க்கும்போது ஒருவேளை பேஸ்ட்டுக்கு ப்ரமோஷனாக இருக்குமோன்னு தான் தோணுச்சு. அழகாக ப்ரஷ் பண்ணிட்டு ஈ ஈன்னு பல்ல காட்டிகிட்டு இருக்க யாரோ காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்குது. சரி ஓகே யாருன்னு வந்து பார்த்தா நான் கூட பீட்டு பையன்தான் வருவான்னு எதிர்பார்த்தா அங்கே நம்ம பேப் நிற்கிறான். பேபை பார்த்தோன்னே என்ன இப்போவே என்னை பார்க்க வந்திருக்கேன்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை சும்மா தான் ட்ரிங்க் பண்ணலான்னு தோணுச்சு அதனால தான் வந்தேன்னு சொல்ல, இந்தான்னு சொல்லி ஒரு பெரிய பாட்டில் எடுத்து அவன் கண்ணு முன்னாடி வைக்கிறான். இன்னைக்கு இது போதுமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ட்ரிங்க் பண்ண, நீ ஏன் தனியாக வந்திருக்க, உன் பாய் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வரலையான்னு வே பேபை பார்த்து கேட்க, பேப்க்கு அப்படியே ஒரு மாதிரி ஃபேஸே மாறிடுச்சு. என்னாச்சு, ஏன் உன் ஆள் இல்லாமல் வந்திருக்கேன்னு சொல்லி வே அவனை பார்த்து கேட்க இன்னுமே அவனுக்கு டென்ஷன், அப்படியே ஒரு மாதிரி அழுகிற மாதிரி ஆயிரான். என்கிட்ட சார்லி பொய் சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி அப்படியே சேர் தள்ளி இருந்த சேரை கொஞ்சம் கிட்ட போட்டு வேவோட கையை பிடிச்சிட்டு I'm sorry sorry for everything, எல்லாத்துக்குமே சாரி, என்னை மன்னிச்சிரு, நீ சொன்னது ஆரம்பத்துலேருந்து நான் கேட்காதது ஏன் தப்பு தான், நீ அப்போவே சார்லியை பற்றி சொன்ன, சார்லி என்கிட்ட பொய் சொல்லிட்டான் தெரியுமான்னு அப்படியே பேப் அழுதுகிட்டே இருக்க, சார்லி என்ன பொய் சொன்னான், அவன் உன்கிட்ட மட்டும் என்கிட்ட மட்டும் இல்லை நம்ம எல்லார்கிட்டையும் பொய் சொல்லிட்டான், அவனை நான் இங்கே டீமுக்கு கூட்டிகிட்டு வந்ததே பெரிய தப்பு, அவன் டோனியோட இன்னொரு அடாப்டட் சன்னு சொல்ல அதை கேட்டனையும் அப்படியே வேக்கு ஒரு மாதிரி ஆகுது. அப்படியே ஹக் பண்ணிட்டு பேப் அப்படியே அழுக ஆரம்பிக்க அவனை ஹக் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சு யோசிச்சு வே பையன் அப்படியே அவனை ஹக் பண்ணிக்க ரெண்டு பேரோட இந்த ஹக்கி மூமெண்ட்டு இவன் அழுகிற மூமெண்ட்டுன்னு அப்படியே லென்த்தியாக போயிட்டுருக்க ஒரு வழியா எப்படியோ நம்ம ரூட்டு கிளியருங்கிற மாதிரி வே அவனை பார்த்து அப்படியே ஹாப்பியாக இருக்க, இன்னைக்கு நைட் நீ இங்கேயே தூங்கிக்கோ, காலையில் போனால் போதும் அப்படின்னு சொல்லி பேபை பார்த்து வே சொல்ல அப்படியே அமைதியாக தான் இருக்கான் பே. ஒருவேளை பேப் அங்கேயே தங்கிக்கலான்னு டிசைட் பண்ணிட்டான் போல். சேம் டைம் அடுத்து இங்கே சார்லி சார்லி கண்டினியூவாக பேப்க்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கான். இவன் ஃபோன் எடுக்கிற மாதிரியே தெரில. ஐயோ பேப் ப்ளீஸ் ஃபோன் எடு ஃபோன் எடுன்னு சொல்லி கண்டினியூவாக அவன் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கான். அடுத்த நாள் மார்னிங் தான் காட்டுறாங்க. அப்படியே பேப் தூங்கிக்கிட்டு இருக்கான் கவுச்சில். அவன் பக்கத்தில் உட்காந்து வே அவனை தொடலாமா வேணாமான்னு பார்த்துட்ருக்க பேப் லைட்டாக அப்படியே முழிக்கிறான். எதுவுமே நடக்காத மாதிரி வே பையன் தள்ளி உட்காந்துக்க, ஓ வே நீயா அப்படின்னு சொல்லி அவனை பார்க்க, எந்திரிச்சிட்டியா உனக்கு பசிக்குதான்னு சொல்லி கேட்க ஆமான்னு சொல்ல, சரி ஓகேன்னு ஏதோ ஃபுட் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். சரி ஓகே இன்றைக்கி நைட்டும் நீ இங்கேயே ஸ்டே பண்ணிக்கிறியா? ம் நான் வீட்டுக்கு போகணும், போயிட்டு வரேன். வீட்டுக்கு போறியா? எதுக்கு போகிறேன்? அங்கே போனால் கண்டிப்பாக சார்லியை பார்க்க வேண்டியது வரும், வேணா நானும் உன் கூட வரேன், ஏதாவது பிரச்சனைனா நான் இருப்பேன் இல்லைன்னு சொல்ல, இல்லை நான் அவனை மீட் பண்ணணும் அதுக்காக தான் போகிறேன். ஏன்னா அவனை மீட் பண்ணணுமா, எதுக்கு நீ இப்படி பண்ணுறேன்னு வே கேட்க, இல்லை அவன்கிட்ட பேச வேண்டியது நிறையா இருக்குது, பேசி எல்லாத்தையும் செட்டில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்துடுறேன், ஸோ அதனால் நான் போகிறேன். ஏய் நான் இல்லாமல் நீ எப்படி? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் பார்த்துக்கிறேன்னு பேப் சொல்ல, சரி ஓகே எப்போ வேணாலும் உனக்காக நான் இருக்கேன் அதை மட்டும் நினச்சிக்கோ. அதுக்கப்புறம் இன்றைக்கி நைட் நம்ம டின்னருக்கு எங்கேயும் வெளியே போகலாமா ஆன்ட்டி ரெஸ்டாரண்ட்டுக்குன்னு சொல்லி கேட்க, ம் கண்டிப்பாக போகலாம், ஆமாம் நான் சிங்கிள் ஆனதை செலிப்ரேட் பண்ணும்ல அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்க வே அவனை லைட்டாக அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அடுத்து சேம் டைம் ஒரு வழியாக பேப் அவன் வீட்டுக்கு வந்துட்டான் போல். சார்லி வேகமாக அவனை பார்க்க வர, இப்போ எதுக்கு நீங்கள் வந்த, மறுபடியும் என்கிட்ட பொய் சொல்ல வந்தியா, போ இங்கேருந்து போ, உன்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு என்னோட லைஃப்பை விட்டே போ, உன்னை பார்க்கவே நான் விரும்பலை, நான் உன்னோட பிரேக் பிரேக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பேப் கத்திகிட்டே இருக்க, இல்லை நான் உன்னை விட்டு போக மாட்டேன் பேப், நான் சொல்கிறது கொஞ்சம் கேளு, நீ சொல்கிறது கேட்குறதுக்கு இங்கே எதுவுமே இல்லை, நீ முதல்ல கிளம்புன்னு சொல்லி பேப் பாட்டுக்கு கத்திகிட்டே இருக்க. ப்ளீஸ் பேப் நான் சொல்கிறது கொஞ்சம் கேளு, அட்லீஸ்ட் நான் சொல்கிறது ஒரு நிமிஷமாவது கேளுங்கன்னு சொல்லி அவன் கெஞ்சிட்டே இருக்க, நான் தான் பிரேக்கப்னு சொல்லிட்டேன்ல, பட் நான் ஒன்றும் பிரேக்கப் பண்ணல, I love யூன்னு அவன் சொல்ல, அதெல்லாம் முடியாது நீ கிளம்புன்னு சொல்ல அவன் கையை பிடிச்சி இந்த வீடியோவை பாருன்னு சொல்லி காட்டுறான். அந்த வீடியோவை பார்த்தா அதில் வந்து பேபை வந்து விற்கிறக்காக தான் அவன் வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லி, அதாவது பேவ்கிட்ட நிறைய ஸ்பெஷல் இருக்குல்ல, அவனை வந்து சைனீஸில் இருக்க மில்லியனர்கிட்ட விற்றுருவான். அதுக்காக தான் பேப் பின்னாடி டோனி பையன் சுற்றிக்கிட்டே இருக்கான் போல், எப்படியாவது இவனை விலைக்கு வாங்குறதுக்காக தான் அவன் ட்ரை பண்ணுறான். அது எல்லாத்தையுமே சார்லி சொல்ல, இதெல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும். என்னது ஏற்கனவே தெரியுமா? நான் சொல்கிறது முதல்ல கேளுங்க, நானும் அவனோட சன் டோனியோட சன் தான், என்னையும் அடாப்ட் பண்ணான், ஆனால் என்கிட்ட எந்த ஒரு ஸ்பெஷல் பவரும் கிடையாது. அவன் சின்ன வயசுலேருந்து ஒரு ஒருத்தரையும் அடாப்ட் பண்ணி வைக்கிறது எதுக்கு தெரியுமா? அவங்கக்கிட்ட இருக்க ஸ்பெஷல் பவர் என்னன்னு கண்டுபிடிச்சி அவங்கள வந்து அதிகமான விலைக்கு விற்றுருவான். அதுக்காக தான் அவன் இதெல்லாம் பண்ணிட்டு. ஸோ ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு, சின்ன வயசுலேருந்து நடந்ததெல்லாம் அவன் ஒவ்வொரு குழந்தைகளையும் அப்படியே ட்ரைன் பண்ண ஆரம்பிக்கிறான்ல, அதே இதை அப்படியே காட்டிகிட்டே இருக்காங்க. பேப்க்கு அவன் ட்ரைன் பண்ணுது, பேப் எல்லா சென்ஸ்லையுமே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கனால எல்லாத்துலேயுமே அவன் பெஸ்ட்டாக இருப்பான். பட் ஒரு சில குழந்தைங்கனால ஸோ ஒன்றுமே பண்ண முடியாது, சுத்தமாக அவங்கள்ட்ட எந்த பவரும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்கள அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவான். அதே மாதிரி தான் சார்லியை அடாப்ட் பண்ணி வச்சுருக்கான். சார்லி கிட்ட ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கான், ரெண்டு வருஷம் ஆச்சு இந்த வீட்டுக்கு வந்து, ஆனால் உன்கிட்ட இன்னும் எந்த பவரும் இருக்க மாதிரி தெரில, உன்கிட்ட எதுவும் ஸ்பெஷல் பவர் இல்லைன்னா உன்னை வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க, முடிஞ்ச அளவுக்கு அதை கண்டுபிடி, இல்லைன்னா நீ கிளம்புன்னு சொல்லிட்டு அவர் போக இவனும் யோசிச்சுட்டே டோனி என்ன தான் பேசுகிறான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக மறைஞ்சு மறைஞ்சு அப்படியே போகிறான். அப்போ தான் டோனி வந்து எல்லா குழந்தைகளையும் விற்கிறக்காக தான் ட்ரைன் பண்ணுறான் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும். அப்போ அவன் அடாப்ட் பண்ணுறது எல்லாமே எல்லாத்தையும் வந்து மல் மல்டி மில்லினியர் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒவ்வொரு வெளிநாட்டிலையும் விற்கிறக்காக தான் ட்ரை பண்ணுறா அப்படிங்கிறத அவன் பேசுகிறதுலேயே அவன் புரிஞ்சுக்கிறான். அது எல்லாத்தையும் பேப் கிட்ட சொல்ல, ஆனால் நீ வந்து ஸ்பெஷல் ஆல்பா, உன்கிட்ட நிறைய பவர் இருக்குது, உன் மூலமாக ஒரு குழந்தை பிறக்கும்னு சொல்ல, என்னது என்ன விளையாடுறியா, என்கிட்ட எப்படி குழந்தை பிறக்கும், நான் ஒரு நார்மல் ஆல்பா அப்படின்னு பேப் சொல்ல, இல்லை நீங்கள் நார்மல் ஆல்பா கிடையாது, நீ ஸ்பெஷல் ஆல்பா, எனிக்மா கூட உன்னை வந்து எனிக்மா கூட சேர்த்தும் போது கண்டிப்பாக உனக்கு குழந்தை பிறக்கும், நான் வந்து ஒரு நார்மலான ஆல்பான்னு அவன் சொல்ல, இது எல்லாத்தையுமே சுத்தமாக பேப்னால நம்ப முடியல. என்ன விளையாடுறியா நீ, என்ன சொல்கிற, நீ என்கிட்ட சொன்னபடி நீ ஒரு வேளை எனிக்மாவான்னு சொல்லி கேட்க, நான் எனிக்மா கிடையாது, ஆனால் உங்கள் கூட யாரோ ஒரு எனிக்மாவை தான் பேர் பண்ணணும்னு டோனி நினச்சிருக்கான். அந்த எனிக்மா யாருன்னு தெரில. அந்த எனிக்மா கூட நீங்கள் சேரும்போது ஒரு பர்சன்டேஜ் உங்களுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது, அதாவது ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்ல ஒன்றுமே புரியாமல் அப்படியே பேப் ஷாக்கில் நின்றுட்டுருக்கான். அடுத்த சீனில் இங்கே கென்டாவும் டோனியும் சார்லி எதுக்கு அங்கே போனான்னு பற்றி ஏதாவது தெரியுமான்னு சொல்லி கென்டா கிட்ட டோனி கேட்க, ஃபர்ஸ்ட் பேபோட பாயை தான் போனான், ஆனால் இப்போ என்னமோ ரொம்ப நாள் அவன் கூட இருக்கான், என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியலன்னு சொல்ல அப்படியே கென்டாவோட மூஞ்சிலே ஒரு குத்து குத்துறான் டோனி. இன்னும் உன்னை வேலைக்கு வச்சதுக்கு உருப்படியாக ஒரு வேலையும் பண்ண மாட்டியா, இன்ஃபர்மேஷன்லாம் கரெக்டாக கொடுக்க மாட்டியான்னு சொல்லி கேட்க அவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே இதை பற்றி நான் விசாரிக்கிறேன்னு சொல்ல, என்ன விசாரிக்க போகிற, ஒன்றும் நீ தேவையில்லாததெல்லாம் பண்ண வேணாம், அவன் எதுக்கு அவன் கூட இருக்கான் அப்படிங்கிறது வெயிட் பண்ணி நாமளே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டோனி டென்ஷனாக கென்டாவை பார்த்து பேச வாயில் வர ரத்தத்தை தொடச்சிட்டு கென்டா அப்படின்னு நின்றுட்டுருக்கான். அப்புறம் இங்கே பேப் சார்லி ரெண்டு பேரையும் தான் காட்டுறாங்க. சார்லி அப்படியே டம்ளரில் தண்ணியை ஊற்றிட்டு பேப் பக்கத்தில் வரான். நான் இதுக்காகத்தான் உன் பக்கத்தில் வந்தேன், ஃபர்ஸ்ட் உன்கிட்ட நார்மலாக தான் நான் இன்ட்ரடியூஸ் ஆனேன், அதுக்கப்புறம் தான் உன்னை பற்றி ஒன்று ஒன்றும் தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன், உன்னோட பவர் என்ன, ஸ்ட்ரென்த் என்ன, உன்னோட வீக்னஸ் என்னன்னு எல்லாம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிது. உன்னை டோனிக்கிட்ட இருந்து ப்ரொடெக்ட் பண்ணணும், அதுக்காக மட்டும்தான் உன் கூடவே இருக்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி அவன் பக்கத்தில் அப்படியே வந்து நிற்க, அப்புறம் இந்த கிளாஸை குடி, இந்தா இது குடின்னு சொல்லி தண்ணியை குடிச்சிட்டு கொடுத்துட்டு அவன் கையில் இருக்க ட்ரிங்க்ஸை வாங்கி அந்த பக்கம் வச்சுட்டான். அப்புறம் உன்னோட பவர்ஸ் எல்லாம், உன்னோட சென்ஸ் பவர் எல்லாம் போனதுக்கான காரணம் என்ன தெரியுமா, நான் தான், உன்னோட பவர் எல்லாம் என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்ல இவனுக்கு ஷாக் ஆயிடுது. என்ன சொல்கிற, அது ஆக்சிடென்ட்னால தான் போச்சு. அப்படி கிடையாது, அது ஆக்சிடென்ட்னால போகலை, என்னோட ஸ்பெஷல் என்ன தெரியுமா, அடுத்தவங்கள அப்சர்வ் பண்ணி அவங்களோட பவரை என்னால் எடுத்துக்க முடியும், ஸோ அதனால் உன் பவர் எல்லாம் என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்ல இதை கேட்கவும் அப்படியே ஒரு மாதிரி ஆகுது பேப்க்கு. இல்லை அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி அவன் டக்குன்னு எந்திரிச்சு போய் அந்த பக்கம் நிற்க, அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அப்படியே அவன் பக்கத்தில் போக, அப்போ என்னோட சென்ஸ் எல்லாம் நீ தான் எடுத்துக்கிட்டியா, எதுக்கு போய் சொல்கிற, அது எப்படி எடுக்க முடியும்னு சொல்ல, இல்லை நான் தான் எடுத்துட்டேன். அப்போ என்னோட பவரை என்கிட்ட திருப்பி கொடுக்க முடியுமா? ம் உன் சென்ஸ் பவரை உன்கிட்ட கொடுக்க முடியும், ஆனால் நான் இறந்து போனால் தான் அது முடியும், நான் செத்து போயிட்டா என்கிட்ட இருக்க பவர் ஆட்டோமேட்டிக்காக நான் யார்கிட்ட இருந்து எடுத்தனோ அவங்கக்கிட்டேயே போயிடும்.
அப்படின்னு சார்லி சொல்ல அதை கேட்கவும் பேப்க்கு ஒரு மாதிரி ஆகுது. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஏன் சார்லி இப்படி பண்ணுற, ஏன் நான் பிட் பேப், என்கிட்ட என்ன பவராக இல்லை, என்கிட்ட டேலண்ட் இருக்குது, சென்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி இது வரைக்கும் பேப் சார்லி ரெண்டு பேருக்கு இடையில நடந்த ஒரு ஒரு க்யூட்டான மூமெண்ட்டும் அப்படியே பேப் திங்க் பண்ணிகிட்டே இருக்கான். இப்போ தான் அவன் நம்புறான், நம்ம சார்லி பையன் கண்டிப்பாக ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்குது, அதாவது இவனோட பவரை அவன் தான் எடுத்துக்கிட்டான் அப்படிங்கிறது அவனுக்கு லைட்டாக புரிய ஆரம்பிக்குது. அது எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டே இருக்க அப்புறம் இவனை திரும்பி பார்த்துட்டே நிற்க ஓடி வந்து அப்படியே சார்லி அவனை பின்னாடி ஹக் பண்ணிட்டு, நான் உன்னை பிரேக்கப்லாம் பண்ணலை, எல்லாம் சரியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன்னு சொல்லி அப்படியே பேபோட கழுத்தில் ஒரு கிஸ் பண்ண பேப் அதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அப்படியே அமைதியாக நின்றுட்டுருக்க, அம்மா அப்பாவை பிரேக்கப் பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, சார்லி இது விளையாடுற டைம் கிடையாதுன்னு சொல்லி அவ்வளோ நேரம் கோவமாக இருந்த பேப் லைட்டாக அவனை பார்த்து ஸ்மைல் பண்ண ஆரம்பிக்கிறான். இதுக்கப்புறம் நீ என்கிட்ட ஏதாவது பொய் சொன்ன அவ்வளோதான் பார்த்துக்கோன்னு சொல்லி பேப் சார்லியை பார்த்து மிரட்ட அப்புறம் அவனை டைட்டாக ஹக் பண்ணிக்கிறான். ஹக் பண்ணிவிட்டு அப்படியே அவன் அழுகிறான். ஒரு பக்கம் சார்லி ஹாப்பியாக இருந்தாலும் பேப் அப்படியே அழுக ஆரம்பிக்கிறான். எதுக்கு அழுகிறேன்னு சொல்லி கேட்க, நான் ஒன்றும் அழுகலை, இதுக்கப்புறம் லைஃப்பில் என்னை விட்டு நீ எங்கேயுமே போகக்கூடாது, உன்னோட லைஃப் ஃபுல்லாக நீ பண்ண பாவம் நான் தாண்டா உன் கூடவே இருக்க போகிறேன், என்னை விட்டு நீ எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்ல, ம் கண்டிப்பாக எப்பயுமே நான் உன் கூடயே தான் இருப்பேன்னு சார்லி அவனை பார்த்து சொல்ல ரெண்டு பேரும் க்யூட்டாக கிஸ் பண்ணி கிஸ் பண்ணி விளையாண்டுக்கிறாங்க. வர வர சார்லிக்கு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்டு. பேபை கிஸ் பண்ண பேப் உடனே வர வர நீ அரகண்டாக மாறிட்டு வரேன்னு சொல்லி ரெண்டு பேரும் க்யூட்டாக அவங்களோட அப்படியே ரொமான்ஸை கண்டினியூ பண்ணிகிட்ருக்க. சேம் டைம் அடுத்து இங்கே வே தான் காட்டுறாங்க. வே அந்த ஆன்ட்டியோட ரெஸ்டாரண்ட்க்கு வரான். கையில் நிறைய ஃப்ளவர்ஸ் எடுத்துகிட்டு வர ப்ரொஸ் ப்ரப்போஸ் பண்ணுற ஸ்டேஜில் சார் வராரு. ஆன்ட்டி பார்த்துட்டு என்ன டேட்டிங்கா, அதுவும் நல்ல ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலால, எதுக்காக ஆன்ட்டியோட இந்த பழைய ரெஸ்டாரண்ட்க்கு வந்திருக்கேன்னு வேவை பார்த்து கேட்க, அப்படிலாம் கிடையாது, ரெஸ்டாரண்ட்டு முக்கியம் கிடையாது, மீனிங்ஃபுல்லாக இருக்கணும், எனக்கு இதுதான் மீனிங்ஃபுல்லாக தோணுதுன்னு சொல்லி அப்படியே ஃப்ளவர்ஸை வைக்க, சரி சரி ஓகே ஓகே என்ன சாப்பிட்றேன்னு ஆன்ட்டி கேட்க எப்பயும் போகலன்னு சொல்லி அப்படியே ஃப்ளவர்ஸை டேபிள் மேலே வச்சுட்டு பேப் வருவான்னு இவன் வெயிட் பண்ணிகிட்ருக்கான். அவன் வர நிலமையிலையா இருக்கான். அவன் பாட்டுக்கு அங்கே இருக்கிற பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே அவனோட மேட்ரை ஆரம்பித்து அப்படியே அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போய்கிட்டு இருக்கு. அடுத்த சீனில் அப்படியே ரெண்டு பேரும் காரில் வராங்க. சார்லி பேப் கிட்ட கேட்குறான், இப்போ எதுக்கு இவ்வளோ ஸ்ட்ரெஷ்ஷாக இருக்கீங்க, இன்னும் என் மேலே கோவமாக இருக்கீங்களான்னு சொல்லி கேட்க, கோவம்லாம் ஒன்றும் இல்லை, ஃப்ரெஷ்ஷாக ஏர் வாங்கலான்னு வந்தா இப்படி உம்முன்னு இருந்தால் எப்படின்னு சொல்லி சார்லி அவன்கிட்ட அப்படியே பார்க்க, ஒன்றும் இல்லை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அவ்வளோதான். ஓ ஸ்ட்ரெஸ்ஸா, நான் வேணா உன் ஸ்ட்ரெஸ்ஸை காலி பண்ண ஒரு வழி பண்ணட்டான்னு சொல்லி சும்மா இல்லாமல் சார்லி பையன் அப்படியே பேப்க்கு கிஸ் பண்ண ரெண்டு பேரோட கிஸ்ஸு டீப்பாக போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் சார்லி டக்குன்னு நிறுத்திட்டு வான்னு பேபை கூப்பிட்றான். உடனே பேப்க்கு டவுட்டு, நீ சீரியஸாக தான் கூப்பிட்றியான்னு சொல்ல, ம் ஆமான்னு சொல்ல, ஓகேன்னு சொல்லி அவன் டக்குன்னு அப்படியே பாஞ்சிட்டான் மேலே. இதை எதிர்பார்க்கவே இல்லை, அதுவும் காரில் கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல. அதுக்கப்புறம் சார்லி அவன்கிட்ட ட்ரை பண்ணுன்னு சொல்ல, உன்னால் இதை ஹேண்டில் பண்ண முடியுமான்னு பேப் கேட்க, ம் ட்ரை பண்ணி பார்க்கலாம், என்ன தப்பு, உனக்கு எதுவும் பிரச்சனையா, வேறு பக்கம் எங்கேயாவது அவசரமாக போகணுமான்னு சொல்லி கேட்க, அவசரம்லாம் கிடையாது, இதுக்கு நான் எவ்வளோ நேரம் வேணாலும் நைட் ஃபுல்லாக கூட நான் ரெடியாக இருக்கேன்னு சொல்லி அப்படியே சாரு இதுக்கு மேலே நான் டீப்பாக எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு எனக்கு புரியல. பேண்ட்டெல்லாம் கழட்ட அப்படி அதெல்லாம் அவங்க காட்டலை, பட் நானாக தான் சொல்கிறேன். ஸோ இதை நீங்களே புரிஞ்சுக்கோங்க. மேட்ரு அப்படியே காரில் ரெண்டு பேருக்கு இடையில போய்கிட்டே இருக்குது. இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல வேளை நான் அன்கட்டில் பார்க்கல, பார்த்துருந்தா இன்னும் டீப்பாக என்ன நடக்குது அப்படின்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நான் கட் வெர்ஷன் பார்த்துட்டேன், அதனால் அதில் தான் சொல்ல முடியும். ஸோ இங்கே இவங்களோட இந்த குஜால் மேட்ரு போயிட்டுருக்க சேம் டைம் நம்ம வே பையன் ரெஸ்டாரண்ட்டில் வெயிட் பண்ணிகிட்ருக்கான், எப்படியாவது பேப் வருவான்னு. அங்கே இருக்கவங்க எல்லாரும் போய் ஆன்ட்டி எல்லா டேபிளையும் க்ளீன் பண்ணிவிட்டு வேவை பார்க்க வே அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கான். அவனுக்கு ஒரு மெசேஜ் வருது நம்ம பேப் கிட்ட இருந்து, சாரி சார்லி கூட எனக்கு இருந்த பிரச்சனையை நான் சால்வ் பண்ணிட்டேன், இதை பற்றி அப்புறமா நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நான் சொல்கிறது எப்பயுமே கேட்டு என் பக்கத்தில் இருக்கிறதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி அவன் மெசேஜ் பண்ண, இதை பார்த்துட்டு வே பையன் கடுப்பாக அப்படியே அந்த பக்கம் ஓடிட்டான். அடுத்த சீனில் கிம் ஒரு வழியாக டோனி கேங்கெல்லாம் கேட்ச் பண்ணிட்டாங்க போல். அவனை அப்படியே கட்டி இழுத்துட்டு வர, என்ன உன்னை பற்றி எனக்கு தெரியாதுன்னு நினச்சியான்னு ஒரு வீடியோ காட்ட, அதில் கிம் இந்த லேப்டாப்பில் எல்லாத்தையும் பார்த்து பேப் கிட்ட காட்டினால அது எல்லாத்தையுமே, அதாவது அவன் பார்த்தது எல்லாத்தையுமே டோனி வீட்டில் இருக்கிற கேமராவில் அது அப்படியே ரெக்கார்ட் ஆகிருக்கு. இதை காட்டி இதை பாரு அப்படின்னு சொல்லி காட்ட, ம் உன்னை மாதிரி மனுஷங்களை நான் பார்த்ததே இல்லை, எப்படி ஒரு மனுஷங்களை போய் இப்படி உன்னால் விற்க முடியுது, நீ எல்லாம் நாய் மாதிரின்னு சொல்லி டோனியை கிம் அப்படியே பேச, ஆமாம் ஆமாம் நான் தான் இந்த பிரச்சனையிலேருந்து நீ விலகிக்கன்னு சொன்னேன், நீ கேட்குற மாதிரி தெரியல, ஸோ உனக்கு இன்னொரு உண்மையை சொல்லட்டா, இவ்வளோ என்னை பற்றி தெரிஞ்சு கூட உனக்கு புரியலையே, நான் உயிரோடு இருக்க மனுஷங்களை மட்டும் விற்கிறது கிடையாது, செத்து போனவங்கள கூடன்னு சொல்லி அவன் கழுத்தில் ஒருத்தன் கத்தியை வைக்க அப்படியே ஆப்போசிட்டில் வில்லத்தனமாக டோனி சிரிச்சுக்கிட்டு இருக்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி இந்த எபிசோடில் நம்மளோட ஒரு சில கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் கிடச்சிருச்சு. சார்லி, பேப், அப்புறம் டோனி மூணு பேருக்குள்ளே என்னதோ ரிலேஷன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். ஒரு வழியாக எப்படியோ அந்த கேள்விக்கான பதில் கிடச்சிருச்சு. அடுத்து இன்னும் வரப்போகிற கேள்விகளுக்கான பதிலை ஒவ்வொரு எபிசோட்லேயும் வரும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.